Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக லூக்காவின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று நமக்கு ஒரு மூன்று உதாரணத்தை வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். ஒன்று, ஒரு பொல்லாத பட்டணத்து அதிகாரியின் இடத்திலே ஒரு ஏழை விதவை போய் அவளை அவனை தொந்தரவு செய்து தன் காரியத்தை சாதிக்கிறாள் என்று வாசிக்கிறோம். தொந்தரவு செய்து தனக்கு பதில் கிடைக்கும் வரைக்கும் அவரை விடாமல் தொந்தரவு செய்து காரியத்தை சாதித்தார். அதை வைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. அந்த மனுஷன் தொந்தரவு பண்றாளேங்கிறதுக்காக செஞ்சாரு. ஆனா ஆண்டவரோ தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் உண்மையாய் பதிலளிப்பார். அடுத்து ஒரு ஆயக்காரன் பரிசேயருடைய ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கே ஆயக்காரன் ஒரு பரிசேயன் தன்னை நீதிமானாக கருதி ஒரு பெரிய ஜெபத்தை சொல்லுகிறான். அவன் ஆயக்காரனை பார்த்த உடனே இவனுக்குள்ளாக ஒரு எரிச்சல் வந்தது, வெறுப்பு வந்தது. பொதுவாக ஆயக்காரர்களை யூதர்கள் அற்பமாக எண்ணுவார்கள். ஏனென்றால் ஆயக்காரர்களுக்கு மேலே ஆயக்காரருக்கு தலைவர்கள் இருப்பார்கள். அவர்கள் ரோம அதி அரசாங்கத்துக்கு கீழே வேலை செய்தபடியினாலே ரோம அரசாங்கத்தின் சட்டத்தின்படி ஆயக்காரரின் தலைவர்கள் யூதர்களிடத்தில் மக்களிடத்தில் எல்லா போக்குவரத்திற்கும் வரி வசூலித்தார்கள். அப்படி வரி வசூலிப்பதற்காக ஆயக்காரர்களை நியமித்திருந்தார்கள். இந்த ஆயக்காரர்கள் வீடு வீடாக சென்று வரிகளை வசூலிப்பார்கள். எனவே இந்த ஆயக்காரர்கள் என்று சொன்னால், ஆயக்காரருக்கு தலைவர்கள் என்று சொன்னால் யூதர்களுக்கு வெறுப்பாக இருந்தது. அவர்கள் துன்மார்க்கம் செய்கிறார்கள், அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு கூட அவர்களை ஆலயத்திற்கு கூட அனுமதிக்க மாட்டார்கள். ஆலயத்திற்குள் கூட அனுமதிக்க மாட்டார்கள். அவர்களிடத்தில் மீத பணத்தை கூட கையாலே வாங்க மாட்டார்கள். வாங்கினால் அருவருப்பு என்று எண்ணுகிறவர்கள். ஆனால் ஆயக்காரன் ஒருவன் ஆலயத்துக்குள் வருகிறான். ஆலயத்துக்கு பக்கத்துல வந்து நிக்கிறான், தூரத்துல நிக்கிறான். ஆனா இவனும் ஆலயத்துக்குள்ள போய் இந்த ஆயக்காரனையும் பார்த்துட்டு ஒரு அற்பமான ஜெபத்தை செய்கிறான். ஆனால் அதுதான் மிகப்பெரிய ஜெபம் என்று எண்ணுகிறான். ஆனால் அந்த ஆயக்காரனோ தூரத்தில் நின்று பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று ஒரு மூன்றே வார்த்தையில தன் ஜெபத்தை சொல்லி முடித்து விட்டான். ஆனால் தேவனுடைய இருதயத்தை கவர்ந்த ஜெபம் பரிசேயனுடைய ஜெபம் அல்ல, ஆயக்காரனுடைய ஜெபமே.
அந்த ஆயக்காரனுடைய அந்த கருத்து மிக்க உள்ளம் உடைந்து ஜெபித்த ஜெபம் தூரத்திலே நின்றாலும் அவன் இயேசுவுக்கு பக்கத்திலே இடம் பிடித்து விட்டான். ஆனால் இவன் ஆலயத்துக்கு உள்ளே சென்று ஜெபித்தாலும் இயேசு கிறிஸ்துடைய இருதயத்திலே தூரமாகத்தான் இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, ஆயக்காரனை ஆலயம் அங்கீகரிக்கவில்லை, ஆயக்காரனை யூதர்கள் யூத தலைவர்கள் அங்கீகரிக்கவில்லை, ஆயக்காரனுக்கு ஆலயத்தில் இடமில்லை. ஆனால் ஆயக்காரனுக்கு ஆண்டவருடைய உள்ளத்தில் இடம் கிடைத்தது. நாமும் பெருமையான அல்லது அகந்தையான ஜெபத்தை, நம்மை நாமே நியாயப்படுத்துகிற ஜெபத்தை ஆண்டவரிடத்திலே செய்யாதபடிக்கு தாழ்மையான ஜெபத்தை செய்தாலே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னொரு சம்பவத்திலே ஒரு பிச்சைக்காரனை குறித்து வாசிக்கிறோம். அவன் இயேசுவை கூப்பிட்ட பொழுது ஜனங்கள் அவனை தடுக்கிறார்கள். ஆனால் அவனோ தடையை நீக்கி முன்னிலும் அதிகமாய் ஜெபித்து இயேசுவினிடத்தில் சுகத்தை பெற்றுக் கொள்கிறான். எனவே நமக்கு விடுதலையும் அற்புதமும் தேவை என்றால் போராட வேண்டும். கேட்டுவிட்டு விட்டுவிடக்கூடாது. போராடி நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆயக்காரனுடைய ஜெபத்தை போல நம்முடைய ஜெபம் அமையட்டும். தேவைகள் சந்திக்கப்படும். தேவன் உங்கள் அருகிலே இருந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபிப்பதிலே ஒரு நாளும் சோர்ந்து போகாதீர்கள். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் மூன்று விதமான உதாரணங்களை லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே பார்த்தோம். நாங்களும் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். அந்த ஆயக்காரனை போல தகுதியில்லாமல் இருந்தாலும் அவனுடைய இருதயத்திலே இடம் பிடித்தான். அதுபோல நாங்களும் ஆண்டவரே எங்கள் பாரம்பரியங்களையும் எங்கள் குடும்ப பின்னணியங்களையும் வைத்து பெருமையாக நாங்கள் வாழாதபடிக்கு உம்முடைய இருதயத்தை கவருகிற நபராய் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.